எல்லா மாட்சிமையும் எங்கள் புகழனைத்தும் உமக்கு மட்டும், உமக்கு மட்டும் எம் இறைவா எம் தலைவா, எம் இறைவா எம் தலைவா. எல்லா மாட்சிமையும் எங்கள் புகழனைத்தும் உமக்கு மட்டும், உமக்கு மட்டும் எம் இறைவா எம் தலைவா, எம் இறைவா எம் தலைவா. நன்மை நூற்று நீரே, நலன்களின் தந்தை நீரே, நன்மை நூற்று நீரே, நலன்களின் தந்தை நீரே. எம்மிடமுள்ளவை அனைத்தையுமே உம்மிடம்தான் பெற்று கொண்டோம். எம்மிடமுள்ளவை அனைத்தையுமே உம்மிடம்தான் பெற்று கொண்டோம். எல்லா மாட்சிமையும் எங்கள் புகழனைத்தும் உமக்கு மட்டும், உமக்கு மட்டும் எம் இறைவா எம் தலைவா, எம் இறைவா எம் தலைவா. ஆற்றலும் திறமைகளும் வெற்றியும் பெருமைகளும், ஆற்றலும் திறமைகளும் வெற்றியும் பெருமைகளும் எம் உழைப்பால் வந்ததல்ல, உமதருளால் பெற்று கொண்டோம். எம் உழைப்பால் வந்ததல்ல, உமதருளால் பெற்று கொண்டோம். எல்லா மாட்சிமையும் எங்கள் புகழனைத்தும் உமக்கு மட்டும், உமக்கு மட்டும் எம் இறைவா எம் தலைவா, எம் இறைவா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 50ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணைசெய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன். இந்த பகுதி ஒரு அருமையான வார்த்தை சொல்லப்படுது பாருங்க. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணைசெய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். அப்போ ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கும்போது நாம் எந்த ஒரு காரியத்தை குறித்து வெட்கப்படவும் வேண்டியதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லைன்னு நம்ம நல்லா அறிந்தும் வைத்துக்கொள்ள வேண்டும். இதைத்தான் அந்த வசனம் நமக்கு சொல்லுது. ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்திங்கன்னா ஆண்டவர் நமக்கு துணைசெய்கிறார். ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போதும், ஒவ்வொரு பாடுகள் வரும்போதும், ஒவ்வொரு கஷ்டங்கள் வரும்போதும் அவர் நமக்கு துணைசெய்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளும்போது பாருங்கள், அந்த முடிவில் நம்ம வெட்கமடைய விடாமல் பாதுகாத்து மற்றவங்க முன்னால் வெட்கப்படாதபடி ஆண்டவர் செய்கிறார், நம்மை பாதுகாக்கிறான். வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். நமக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே நம்ம கலங்கி நிற்கிறோம்ல, அப்போ அந்த நேரத்தில் ஒன்று என்ன செய்யணும்னா, இது வரைக்கும் நம்மை நடத்தின தகப்பன், இதுவரைக்கும் நம்மை பாதுகாத்த தகப்பன், இதுவரைக்கும் நம்ம எல்லார் முன்னாலேயும் நம்மை வெட்கப்படாமல் நடத்திய தகப்பன் இன்னும் நடத்துவார். ஆனால் நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன், அது எனக்கு ஆண்டவர் செய்கிற பெரிய காரியம், நான் அதை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி நான் வெட்கப்படேன் அப்படின்னு சொல்லி நம்ம அறிக்கையிடணும். அப்படிப்பட்ட அறிக்கை, விசுவாச அறிக்கையை நம்ம செய்யும்போது கர்த்தர் நம்மோடு இருந்து யுத்தம் செய்து நமக்கு சகலத்தையும் நன்மையாகவும் நேர்த்தியாகவும் நடத்துகிறார். தாவீது ராஜா கூட ஒரு தடவை சொல்லுவார், கோலியாத்தை எதிர்த்து வரும்போது சொல்லுவார், கோலியாத்தை பார்த்து அவர் பயப்படலை. சொல்லுவார், ஒரு முறை ஒரு சிங்கம் வந்தது, ஒரு முறை ஒரு கரடி வந்தது, அதெல்லாம் நான் என்ன செய்தேன், இயேசுவினுடைய நாமத்தினால், கர்த்தருடைய நாமத்தினால் அதை வாயை கிழித்து கொண்டு போட்டேன். அதே மாதிரி தான் இந்த பெலிஸ்தனும் இந்த கோலியாத்தும் அதே அதில் ஒன்று தான், அதே போல தான். ஆனால் நான் பயப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு தைரியமாக இருப்போம். அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வரும்போது நம்ம என்ன செய்ய தெரியுமா, கடந்த தடவை எத்தனை பிரச்சனைகளை ஆண்டவர் நம்மளை பாதுகாத்தார், அதை விசுவாசம் அறிக்கை பண்ண, ஆண்டவரே நீங்கள் அந்த காரியத்தில் எனக்கு அப்படி உதவி செய்தீங்களே, இந்த காரியத்தில் என்னோட துணை நின்றீங்களே, இந்த காரியத்தில் வெட்கப்படாமல் பாதுகாத்தீங்களே, அதே போல் இதுலேயும் எனக்கு நடத்துவீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாச அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி சொன்னது போல் நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன், நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாச அறிக்கை பண்ணும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மோடு இருந்து நமக்கு துணை செய்து நம்முடைய காரியங்களை நன்மையாக முடிவு செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளா, கஷ்டங்களா, போராட்டங்களா, வியாதியா, வறுமையா, தோல்வியா, இல்லை நமக்கு எந்த காரியமானாலும் சரி, இந்த வார்த்தையை நம்ம அறிக்கையிடுவோம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போகிறேன் என்று அறிந்திருக்கிறேன். இதுவரைக்கும் என்னை நடத்தினவர், வழி நடத்தினவர் இம்மானுவேல் என்னும் நடத்துவார் அப்படின்னு சொல்லி நம்ம அறிக்கையிடணும். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். இந்த வார்த்தைகள்லாம் ஒரே கர்த்தர் தான் சொல்லுது பாருங்க.
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சங்கீதம் 34 சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நாம் யாரை நோக்கி பார்க்கிறோம்? மனிதர்களை இல்லை, கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவர் நம்முடைய முகத்தை பிரகாசிக்கிறார், நமக்கு துணையாக நிற்கிறார், நம்ம வெட்கப்படாமல் நடத்துகிறார். இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக என்ன செய்யணும், மாறணும். ஒவ்வொருவரும் நம்ம என்ன செய்யணும், அறிக்கையிட்டு ஜெபிப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே நமக்கு விடுதலையின் வாழ்வு தந்து ஆசீர்வதிப்பார். அவருடைய நாமத்துக்கு மகிமையாக நம்ம எடுத்து நிறுத்தி துணை செய்து வெட்கப்படாமல் நடத்துவார். அவருக்கே நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம், ஒப்புக் கொடுப்போம். வேத புத்தகத்தில் எத்தனையோ பரிசுத்தவான்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அவரை நம்பி நின்னாங்க. ஆனால் வெட்கப்பட்டு போகாமல் நின்னாங்களே, அதெல்லாம் நம்ம அறிஞ்சிருக்கோமே. ஆனால் நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். அதெல்லாம் நமக்கு முன்னோடியே வச்சிருக்கார் ஆண்டவர். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அந்த தீக்குழியில் அக்கினி சூளையில் தூக்கி போட்ட போது கூட அவங்க பயப்படலை, வெட்கப்படலை. கர்த்தர் எனக்கு துணை செய்கிறார் என்று சொல்லி தைரியமாக நின்னாங்க. அப்படி ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் அப்படியாக நின்று ஜெயித்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய பாத்திரம் அர்ப்பணித்தாப்பா, நீங்கள் எனக்கு துணை செய்கிறீங்க, அதனால் நான் வெட்கப்பட மாட்டேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணுவோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு என்ன செய்கிறார், இருப்பார். இருந்துக்கிட்டு இருக்காரு, இன்னுமேலும் இருக்க போகிறார். அதற்காக நாம் நன்றி சொல்லுவோம். பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். கர்த்தர் துணை நின்று யுத்தம் செய்வாரே, கலங்கி நிற்க காரணங்கள் இல்லையே. கைகளை தளர்த்திடாமல் தாங்கியே சத்தியாவி வேகம் கொடி ஏற்றுவார். கர்த்தர் வல்ல யுத்த வீரரே, அல்லேலூயா. கர்த்தர் வல்ல யுத்த வீரரே. ஏகோவா நிசி, ஏகோவா நிசி ஏற்றி பாடுவோம், எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா. எங்கள் கொடி வெற்றி கொடியே. அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களுக்காக சகலத்தையும் உடைய சிலுவையில் செய்து முடிச்சிட்டீங்கப்பா. அதை நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் அறிக்கை இடுகிறோம். அதனால் நாங்கள் வெட்கப்பட்டு